உத்தரப்பிரதேச மாநிலத்தில் செமி கண்டக்டர் எனப்படும் குறைக்கடத்தி ஆலை அமைக்க நடுவண் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். உழவர்களின் துயரை துடைக்க பச்சை பயறு கொள்முதல் அளவை அதிகரிக்க வேண்டும். தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தமிழகத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும். பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. அருணாச்சல மாநிலத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளின் பெயர்களை மாற்ற சீனா முயற்சிப்பதற்கு நடுவண் அரசு கடும் கண்டனம். உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றார் BR Gavai. குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்பு விழா. பொள்ளாச்சி வன்கொடுமை வழக்கைப் போல கோடநாடு வழக்கிலும் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கிடைக்கும். முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. நடுவண் பணியாளர் தேர்வாணைய தலைவராக பாதுகாப்புத்துறை முன்னாள் செயலாளர் அஜய்குமார் நியமனம். சென்னை ஊனமாஞ்சேரியில் தேசிய காவல்துறை பெண்கள் மாநாட்டை தொடங்கி வைத்தார் நடுவண் உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த ராய். இருதரப்பு மோதலின் போது தவறுதலாக பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்ற இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணவ் குமார் ஷா விடுவிப்பு. சென்னையில் தெருநாய்களை கட்டுப்படுத்தும் பணி ஜூன் மாதத்தில் இருந்து தீவிரப்படுத்தப்படும். மாநகராட்சி நிர்வாகம் தகவல்.